حي على الفلاح.
والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் சகோதரர்களே, நண்பர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்வில் மீண்டும் ஒரு ரமலானை சந்திப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கியிருக்கிறார். ரமலானுடைய ஞாபகம், ரமலானுடைய சிந்தனை, ரமலானை பற்றியுள்ள பேச்சுவார்த்தைகள் சமூகத்தில் பலதரப்பட்ட மக்களிடத்தில் ரமலான் வந்துவிட்டது, மிக விரைவாக வந்துவிட்டது, கால நேரம் எவ்வளவு வேகமாக சுழண்டு கொண்டிருக்கிறது என்பது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, நாங்கள் யோசிப்போம். எங்களுடைய வாழ்வில் பல ரமதான்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம், பல ரமதான்களை வரவேற்றோம், பல ரமதான்களை வழியனுப்பியும் இருக்கின்றோம். ரமதான் எங்களிடத்தில் எதை விட்டு விட்டு சென்றது, அந்த ரமதானை கொண்டு நாங்கள் எப்படி பயன் பெற்றோம் என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு கடந்த காலங்கள், கடந்த ரமதான்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எப்படி கழிந்ததோ அவ்வாறு இல்லாமல் இந்த ரமதானை ஒரு பிரயோசனமான, ஒரு நல்ல, தன்னை திருத்தி திருத்தக்கூடிய ஒரு ரமலானாக இந்த ரமலானுடைய பாசறையை நாங்கள் ஆக்கிக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்பொழுதிருந்தே திட்டம் திட்டிக் கொள்ளுங்கள். ரமலானுடைய காலத்தில் எப்படி எங்களுடைய விடுமுறைகள் அமைய வேண்டும், குர்ஆனுடைய திலாவத்து எப்படி அமைய வேண்டும், கடைசி பத்து நாட்களுடைய இஅ்திகாஃப் எப்படி அமைய வேண்டும், ஆ ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பது எப்படி அமைய வேண்டும், எங்களுடைய சமூக பணிகள் எப்படி அமைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய பல விடயங்களை நாங்கள் முன்கூட்டியே திட்டமிட தேவைப்பட்ட மக்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்பு சகோதரர்களே, அன்பு பெரியார்களே, திட்டமிடுவதை போன்று ஒரு நல்ல ஒரு கர்மம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. நல்லதை திட்டமிட்டு ரமதானை எப்படி கழிக்க வேண்டும், குர்ஆன் எப்படி ஓத வேண்டும், குர்ஆனை ஓதுவதற்குரிய முறைகள் என்ன, யாரிடத்தில் போய் குர்ஆனை நாங்கள் யாரிடத்திலாவது போய் இந்த குர்ஆனை அழுத்தம் திருத்தமாக ஓத வேண்டும், அதை ஓதுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும், தொழுகைகளை சீராக்கிக் கொள்ள வேண்டும். இப்படியாக பல வகையான விடயங்களில் இந்த ரமலானை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதற்குரிய ரமலானாக இந்த ரமலானை எப்படி ஆக்க முடியும் என்பதை முன்கூட்டியே திட்டமிடுங்கள். மிக வினயமாக சொல்லுகிறேன், வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், குர்ஆனை படிப்பதற்குரிய இந்த ஷஹருல் குர்ஆனை குர்ஆனை படிப்பதற்குரிய மாதமாக நாங்கள் இந்த மாதத்தை பிரகடனப்படுத்திக் கொள்வோம். இந்த நாட்டில் அல்ஹம்துலில்லாஹ் பல நூறு உலமாக்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு கிராமத்தில் உலமாக்கள் இருக்கிறார்கள். இந்த உலமாக்களை பயன்படுத்தலாம், அவர்களுடன் அமரலாம், அவர்களுடன் உட்கார்ந்து வெறுமனே குர்ஆனை ஓதுவது மாத்திரமல்ல, குர்ஆனை விளங்குவது, குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான். குறைந்த அளவு நாங்கள் தொழுகையில் திருப்பி திருப்பி ஓதக்கூடிய இருபது சூறாக்கள், சூரத்துல் லுஹாவுக்கு கீழுள்ள சூறாக்களை நாங்கள் பொதுவாக குர்ஆனில் இருக்கக்கூடிய கடைசி சூரத்துல் சூரத் அதாவது முப்பதாவது ஜுஸில் அமைந்திருக்கக்கூடிய கடைசி சூறாக்களை நாங்கள் தொழுகையில் திருப்பி திருப்பி ஓதுகின்றோம். அந்த சூறாக்களில் அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான், இந்த சூறாக்கள் எப்பொழுது அல்லாஹ்வினால் அருளப்பட்டது, இந்த சூறாக்கள் இறங்கப்பட்ட காரணம் என்ன என்பவைகளை பற்றியெல்லாம் ஓர் அளவு நாங்கள் விளங்கிக் கொள்வதன் ஊடாக எங்களுடைய தொழுகைகளில் கூட ஹுஷு ஹுதுவை உருவாக்கிக் கொள்ள முடியும், உள்ளச்சத்தை இறையச்சத்தை வளர்த்துக் கொள்ள முடியும். எனவே எனவே குர்ஆனை ஓதுவது மாத்திரமல்ல, குர்ஆனை விசுவாசம் கொள்ளுவது, குர்ஆனை நம்புவது. குர்ஆன் லா யஅதீஹில் பாத்தில், இந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் ஒரு நாளும் பொய்யாக மாட்டாது, இதில் கூறப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் உண்மையானது என்பதை முதலாவது நாங்கள் நம்ப வேண்டும். குர்ஆன் படி நாங்கள் நடக்க வேண்டும், அந்த குர்ஆனை நாங்கள் விளங்க வேண்டும், அந்த குர்ஆன் படி நாங்கள் வாழ வேண்டும், அந்த குர்ஆனின் பக்கம் மக்களை அழைக்க வேண்டும். சுபஹானல்லாஹ், இவைகள் அனைத்தும் குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அதனால தான் குர்ஆனுக்கும் ரமதானுக்கும் இடையில் மிக நெருக்கமான உறவு இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். ரமதானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். எனவே அன்பு சகோதரர்களே, அன்பு நண்பர்களே, அன்பு வாலிபர்களே, மிக வினயமாக வேண்டிக் கொள்கிறேன், ரமதானை குர்ஆனுக்குரிய மாதமாக மாற்றிக் கொள்ளுங்கள். ரமதானை குர்ஆனை படிப்பதற்குரிய மாதமாக்கிக் கொள்ளுங்கள். ரமதானை குர்ஆன் படி நடப்பதற்குரிய மாதமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்னும் மிக வினயமாக, மிக அன்பாக, மிக பணிவாக பெற்றோர்களை உடன் சொல்லுகிறேன், பெற்றோர்களை பார்த்து பேசுகிறேன். பாடசாலைகள் அனைத்தும் விடுமுறை காலமாக மாறிவிடும். உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலும் இல்லாத அளவுக்கு ரமதானுடைய காலங்களில் இலங்கையில் முஸ்லீம் பாடசாலைகளுக்கு விடுமுறை. அது உலகத்தில் அரபு நாடுகளிலும் கிடையாது, இஸ்லாமிய நாடுகளிலும் கிடையாது. எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம், மிகப்பெரிய ஒரு அருள். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, எங்களுடைய குழந்தைகள் ரமதானை எப்படி பயன்படுத்தப் போகிறார்கள், அதை நாங்கள் தான் திட்டமிட வேண்டும். அதை நாங்கள் தான் அதை வழிநடத்த அவர்களுக்கு வழிநடத்த வேண்டும். ரமதானுடைய காலம் வெறுமனே இரா காலங்களில் விளையாட்டிலும் வேடிக்கையிலுமாக கழித்துவிட்டு பகல் காலங்களில் தூங்குவதாக ரமதானை ஆக்கிவிடாதீர்கள். அப்படிப்பட்ட ரமதான் எங்களுக்கு எதையும் தராது. அப்படிப்பட்ட ரமதான் எங்களுடைய வாழ்க்கையில் வீணான நாட்களாக மாறிவிடும். எனவே அன்பு சகோதரிகளே, அன்பு தாய்மார்களே, எங்களுடைய வயது வந்த குழந்தைகள், ஆண் குழந்தைகளாக இருக்கலாம், பெண் குழந்தைகளாக இருக்கலாம், அவர்களுடைய ரமலானை எப்படி அவர்கள் கழிக்க வேண்டும், அதற்கு நாங்கள் என்ன திட்டமிட வேண்டும், என்ன செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய விடயங்களை கவனத்தில் கொண்டு அந்த ரமலானை செழிப்பாக்குங்கள், அதற்கு திட்டமிடுங்கள். மிக வினயமாக சொல்லுகிறேன், இந்த ரமலான் சமூக பணிகள் செய்வதற்கும், இராக்கால தொழுகைகளுக்கும், அன்னதானம் கொடுப்பதற்கும், ஏழைகளுடைய கண்ணீரை துடைப்பதற்கும், நற்கர்மங்கள் செய்வதற்கும் உரிய ரமலானாக முன்கூட்டியே திட்டமிட்டு அதை செய்ய பாருங்கள். கடைசியாக ரமலானுடைய காலத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான சுன்னத்து தான் கடைசி பத்து தினங்கள் இஅ்திகாஃபில் கழிப்பது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தப்பி போகாத ஒரு சுன்னத்து. நோன்பு கடமையாக்கப்பட்ட நாட்களிலிருந்து மௌத்து வரைக்கும் ரமதானுடைய கடைசி பத்து தினங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃபில் தான் கழித்திருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு சகோதரர்களும் ஒவ்வொரு சகோதரர்களும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய கண்ணியமான உலமாக்களுடைய தலைமைத்துவத்தில் அவர்களை அவர்களையும் அழைத்துக் கொண்டு பள்ளி வாசல்களுக்கு உள்ளே இருந்து கடைசி பத்து தினங்களை நற்கர்மங்களில் கழிப்பதற்கு முனையுங்கள். நற்கர்மங்களில் கழிப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் ரமதானுடைய கடைசி பத்து தினங்கள் மிக கண்ணியமான நாட்கள், கண்ணியமான இரவுகள், லைலத்துல் கத்ருடைய இரவு, கேட்கப்படக்கூடிய துஆக்கள் கபூலாகக்கூடிய இரவுகள், நல்லவர்களாக தன்னை ஆக்கிக் கொள்வதற்குரிய இரவுகள். அப்படி பத்து தினங்களை பள்ளிவாசலில் இஅ்திகாஃபில் கழித்துவிட்டு பெருநாளுடைய பிறை தென்பட்டதற்கு பிறகு வீடுகளுக்கு செல்லுவோம் என்றிருந்தால் அந்த பெருநாள் பெருநாளாக இருக்கும். அந்த பெருநாளுடைய இன்பம் வேறெங்கேயும் கிடைக்க மாட்டாது. அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றிருந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி இஅ்திகாஃப் இருந்துவிட்டு பத்து நாட்கள் அல்லாஹுடைய வீட்டில் தன்னை தானே சிறைபிடித்து, நான் வீட்டு இதை விட்டு வெளியே போக மாட்டேன், பள்ளியுள்ளுக்கே இருக்கப் போகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன உறுதியுடன் இந்த ரமதானை கழிப்பதற்கு வாலிப சகோதரர்களே, படித்தவர்களே, வேலை அதாவது காரியாலயங்களில் வேலை செய்யக்கூடியவர்களே, பாடசாலை ஆசான்களே, உங்களுக்கெல்லாம் விடுமுறை நாட்கள் இருக்கிறது, உங்களுக்கெல்லாம் விடுமுறை கிடைக்கிறது. நீங்கள் உங்களுடைய விடுமுறை நாட்களை இதற்கு பயன்படுத்தலாம். காரியாலயங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய வருடாந்த நாற்பது நாள் ஐம்பது நாள் லீவுகள் உங்களுக்கு இருக்கிறது, அந்த லீவுகளை இதற்கு பயன்படுத்தலாம். இப்படியாக அனைவரிடத்திலும் மிக வினயமாக வேண்டிக் கொள்கிறேன், இந்த சுன்னாவை ஹயாத்தாக்குவோம். இஅ்திகாவுடைய சுன்னாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இஅ்திகாவுடைய சுன்னத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தவறிப்போகாத ஒரு சுன்னத்து. அந்த சுன்னத்தை சில உலமாக்கள் ஃபர்து என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அப்படி சொல்லவில்லை. இது ஒரு மிக முக்கியமான சுன்னத்து. அந்த சுன்னத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த சுன்னத்துக்குரியவர்களாக நாங்கள் ஆக வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய பள்ளி வாசலில், தான் எந்த பள்ளியில ஜும்ஆ தொழுகிறோமோ அந்த பள்ளியில இஅ்திகாஃப் இருந்து அந்த அமலை அழகுபடுத்த, அந்த அமலை செவ்வனே செய்து முடிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. இந்த ரமலானை மிக சங்கையாக வரவேற்று மிக அழகாக வழியனுப்பி வைக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. ரமலானை ஆரோக்கியமான நிலையில், எந்த விதமான நோயும் இல்லாமல், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல், எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமான நிலையில் இந்த ரமலானை வரவேற்று அதே சந்தோஷத்துடன், அதே மகிழ்ச்சியுடன், அதே ஆவியத்துடன் இந்த ரமலானை வழியனுப்பி வைக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக. திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ரமலானை சந்திப்பதற்கு முன்னால் ரமலானை எப்படி நாங்கள் பயன்படுத்தப் போகிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு திட்டமிட்டு செயல்பட அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.